Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஜகத்குரு என்று அழைப்பதை விட ஜெகன்மாதா என்று அழைக்க தோன்றுகிறது என்று கிரேக்க நாட்டு ராஜமாதாவின் புதல்வி சோஃபியா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். கிரேக்க நாட்டு ராஜமாதாவின் புதல்வி சோஃபியா ஸ்பெயின் நாட்டு அரசி. தன் அன்னை கிரேக்க ராணியைப் போலவே பெரியவாளிடம் அபரிதமான பக்தி கொண்டவள். கிரேக்க நாட்டு ராஜ குடும்பமே பெரியவாளை மட்டுமே தங்கள் குருவாக சரணடைந்துள்ளது. பெரியவா உத்தர சிதம்பரமான சதாராவில் ஏறக்குறைய ஒரு வருஷம் தங்கியிருந்த சமயம் ஸ்பெயின் அரசி அங்கு வந்து 4 நாட்கள் தங்கி பெரியவாளை தரிசனம் பண்ணினாள். அவ்வூரில் உள்ள ரொம்ப சாதாரண சின்ன ஹோட்டலில்தான் தங்கினாள். பிரபல நாட்டிய மேதை பத்மா சுப்பிரமணியம் ஸ்பெயின் நாட்டில் நடந்த ஒரு நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது அவர்களை அரசி சோஃபியா தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து மிகுந்த அன்புடன் ஒரு வரவேற்பு கொடுத்தார். அப்போது அவர்கள் உரையாடிய போது, ஒரு பெரிய நாட்டின் அரசியான நீங்கள் அட்டாச்சு பாத்ரூம் கூட இல்லாத அந்த சின்ன ஹோட்டலில் எப்படி தங்க முடிந்தது என்று கேட்டார் பத்மா சுப்பிரமணியம். அதற்கு அந்த பேரரசி கொடுத்த பதிலை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்து பின்பும் பேருக்காகவும் புகழுக்காகவும் பணத்துக்காகவும் தங்களுக்கு தெரிந்த அரைகுறை விஷயத்தை வைத்துக்கொண்டு எல்லாமே கரைத்து குடித்தது போல் குதர்க்கம் பேசி திரிபவர்களுக்கு ஒரு சரியான சம்மட்டி அடியான பதிலை கூறினாள். காஞ்சி பெரியவாளை தரிசனம் பண்ண வேண்டும் என்றால் நான் குடிசையில் கூட தங்குவேன், தெருவில் கூட நடப்பேன். அவரை தரிசனம் பண்ணும்போது மட்டுமே உண்மையிலேயே நான் வாழ்கிறேன். மற்ற நேரங்களில் எல்லாம் ஏதோ மூச்சு விடுகிறேன், அவ்வளவுதான். இந்த அரண்மனை, ராஜமரியாதை, இந்த சூழல் எல்லாம் அனித்தியம். பெரியவாளை தரிசிக்கும் இன்பம்தான் மெய்யானது, நித்தியமானது. அவரை ஜகத்குரு என்று அழைப்பதை விட ஜெகன்மாதா என்று அழைக்கத் தோன்றுகிறது. பெரியவாளை பற்றி பேசும் நினைக்கும் பாக்கியத்தால் பணித்த கண்களுடன் அந்த அரசி கூறினாள். ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.